வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்தியா இன்று ஒரு மிகப்பெரிய ராணுவ மாற்றத்தின் முன்பாக நிற்கின்றது. இந்த கட்டாயம் ஏன் உருவானது? எல்லைகளின் மேல் நிழல் போல் நிற்கும் சீனாவின் J-20 stealth போர் விமானங்களும் பாகிஸ்தான் சீனா கூட்டணியின் ஆழமான ராணுவ இணைப்புகளும் இந்தியாவின் வானை ஒரு இடுக்கில் தள்ளியதான். இந்த இரண்டு அழுத்தங்களும் இந்தியாவின் விமானப்படை தந்திரத்தில் ஒரு புதிய பாதையை திறக்க வேண்டிய நிலையை ஏற்படுத்தியுள்ளன. இதே சூழ்நிலையில் ரஷ்யாவின் Su-57 மீண்டும் இந்திய விமானப்படையின் விவாத மேடைகளில் வந்திருக்கிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கோப்பு மூடப்பட்டது. இந்திய விமானப்படை இந்த விமானம் நமது செயல்முறை தத்துவத்துடன் பொருந்தாது என்று சொல்லியிருந்தது. இப்போது ரஷ்யாவின் Su-57 மீண்டும் ஏன் காட்சிக்குள் வருகின்றது? அதற்கான காரணங்களை இந்த காணொளி தெளிவாக எடுத்து கூறுகின்றது. அதை பார்ப்பதற்கு முன் இந்திய ராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை மட்டும் எளிமையாக எடுத்து வரும் Namathu Media என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் இந்திய காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். ரஷ்யாவின் Su-57 விமானத்தை நிராகரித்த பழைய முடிவு இப்போது ஏன் மறுமதிப்பீடு செய்யப்படுகிறது? ஏனெனில் நிலைமை மாறியுள்ளது, அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ளன. இந்தியாவுக்கு தற்போதைய திறன்கள் போதுமானவை என்று எண்ண முடியாத சூழலும் உருவாகியுள்ளது. ஐந்தாவது தலைமுறை விமானத்திற்கு AMCA தான் எதிர்காலம் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. ஆனால் AMCA 2032க்கு பின்னர் தான் பறக்க போகின்றது. 2035இல் தான் முழுமையான சேவை. அந்த இடைவெளி இந்தியாவின் வானில் ஒரு பெரிய வெற்றிடமாக இருக்கின்றது. அந்த வெற்றிடம் எதிரிகளின் பலமாக மாறுகின்றது. அதனால் அந்த இடைவெளியை நிரப்ப ஏதாவது தேவை. அதனால் Su-57 வெளிச்சத்தில் மீண்டும் வந்து நிற்கின்றது. இந்திய விமானப்படை தந்திரம் எப்போதும் ஒரு இரட்டை நோக்கத்தை கொண்டது. ஒன்று துரித தாக்குதல், மற்றும் ஒன்று தூரத்தில் உள்ள ஆழமான இலக்குகளை துல்லியமாக தகர்த்தெறிதல். இந்த இரண்டு தேவைகளுக்கும் இந்தியா ஒரு புதிய வலிமையை தேடுகின்றது. F-35 ஒரு விருப்பமாக பரிசீலிக்கப்பட்டது. ஆனால் அமெரிக்கா இன்று இந்தியாவுக்கு நட்பான நிலையில் இல்லை. சுங்க அழுத்தம், அரசியல் நிழல்கள், ரஷ்யாவுடன் இந்தியா கொண்டிருக்கும் தொடர்புக்கு அமெரிக்கா காட்டும் அதிருப்தி. இந்த சூழலில் F-35 மீது முழு நம்பிக்கை வைப்பது நடைமுறையில் சாத்தியமற்றதாக மாறுகின்றது. அதே நேரத்தில் Su-57 ஒரு தனித்தன்மை கொண்ட மேடையாக இந்தியாவின் கண் முன்னே நிற்கின்றது. Su-57 விமானம் ஸ்டெல்த் திறனை மட்டுமே கையாளும் ஒரு லைட் விமானம் அல்ல. அது மிகப்பெரிய ஆயுத சுமையை எடுத்துச் செல்லும் ஒரு தாக்குதல் தளம். அதிக தூரம் பறக்கும் வலிமை, குறைந்த ரேடார் தடயத்தையும் அதிக தாக்குதல் திறனையும் ஒரே உடலில் சேர்ந்த ஒரு கலப்பு வடிவம். சீனாவின் J-20 துரிதமாக முன்னேறும் போது இந்தியாவின் பதில் வேகம் அதை விட வேகமாக அதிகரிக்க வேண்டும். Su-57 அதை வழங்கக்கூடிய விமானம். இந்த விமானத்தை பற்றிய மிக முக்கியமான அம்சம் ஒன்று உள்ளது. அது ரஷ்யாவின் Kh-47M2 Kinzhal hypersonic ஏவுகணையை ஏவும் திறன். இந்த ஏவுகணை M10 வேகத்தில் பறக்கின்றது. அத்துடன் 2000 கிலோமீட்டருக்கு அப்பாலும் தாக்க முடியும். இந்தியா Su-57 விமானத்தை வாங்குவதென்றால் Kh-47M2 Kinzhal hypersonic ஏவுகணையுடன் சேர்த்து வாங்க வேண்டும் என்ற பரிந்துரை இந்திய விமானப்படையால் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்தியா Su-57 plus Kh-47M2 Kinzhal கூட்டிணைப்பை பெற்றுவிட்டால் இந்தியா தன்னை பாதுகாக்கும் நாடாக மட்டும் வைத்திருக்காமல் தூரத்தில் உள்ள இலக்குகளை முதலில் தாக்கி எதிரியை கட்டுப்படுத்தும் நாடாகவே மாறும். ரஷ்யா இந்த விமானத்தை இந்தியாவுக்கு வழங்குவதற்கு ஒரு அபூர்வமான முடிவை எடுத்துள்ளது. ரஷ்ய தூதர் அலிபோப் நேரடியாக முன்னெப்போதும் இல்லாத அளவிலான தொழில்நுட்ப பரிமாற்றம் வழங்க தயாராக உள்ளோம் என்றும் அறிவித்தார். ரஷ்யாவின் பெரிய ராணுவ நிறுவனமான ரோஸ்டெக் நிறுவன தலைவர் செமோசோவும் ரஷ்யாவின் நிபந்தனைகள் இல்லாமல் Su-57 தொழில்நுட்பத்தை இந்தியாவுக்கு வழங்க தயாராக உள்ளது என்று சொன்னார். இது ஒரு சாதாரண அரசியல் வார்த்தை அல்ல, இது ரஷ்யாவின் நெருக்கடியை வெளிப்படுத்தும் உண்மை. ரஷ்யா இன்று உக்ரைன் போரால் உலக அரசியல் மேடையில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த தனிமையை உடைக்க இந்தியா ஒரு மிகப்பெரிய கூட்டாளி. அந்த கூட்டாளியை இழக்க ரஷ்யா தயாராக இல்லை. அதனால் தான் இவ்வளவு தாராளமாக முழு தொழில்நுட்ப மாற்றம் என்ற வரியை ரஷ்யா மேசையில் வைத்திருக்கின்றது. இந்தியாவின் HAL நிறுவனம் ஏற்கனவே மிக் மற்றும் Su-30 MKI உற்பத்திற்கு பெரிய அடித்தளத்தை அமைத்திருக்கின்றது. Su-57 உற்பத்தி இந்தியாவில் நடந்தால் அந்த பழைய அமைப்புகளே மீண்டும் செயல்படும். இந்த உள்கட்டமைப்பு ரஷ்யாவுக்கு ஒரு நம்பிக்கையினையும் இந்தியாவுக்கு ஒரு தந்திர நன்மையையும் உருவாக்குகிறது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா இந்தியாவுடன் வைத்திருக்கும் உறவு திடீரென்று சிக்கலாக மாறியுள்ளது. அதை பார்ப்பதற்கு முன் எமது ராணுவ ஆய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா, விஷயம் உள்ளதா அப்படி நீங்கள் நினைத்தால் இந்திய ராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை மட்டும் எளிமையாக எடுத்து வரும் Namathu Media என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் இந்திய காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்தியாவின் ரஷ்ய தொடர்பு அமெரிக்காவை சங்கடப்படுத்துகிறது. S-400 கொள்முதல் அமெரிக்காவுக்கு இன்னமும் வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த சமயத்தில் ரஷ்யா உங்களுடன் நாங்கள் இருக்கிறோம் என்ற நுணுக்கமான செய்தியை இந்தியாவுக்கு அனுப்புகிறது. இந்த அரசியல் விளையாட்டுகளை எல்லாம் கடந்து இதற்கு மேலாக ஒரு மிகப்பெரிய உண்மை உள்ளது. சீனாவின் J-20 வடக்கு எல்லையின் நிலைமையை மாற்றுகின்றது. சீனா பாகிஸ்தான் விமானப்படை ஒருங்கிணைப்பு இந்தியாவின் மேல் ஒரு புதிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றது. இந்த அச்சுறுத்தலுக்கு இந்தியாவுக்கு உடனடி பதில் வேண்டும். அந்த பதில் AMCA இல்லை, ஏனெனில் அது இன்னமும் வரவில்லை. அந்த பதில் Su-57 ஆக மாறும் வாய்ப்பு அதிகமாகின்றது. Su-57 இந்தியாவுக்கு கிடைத்தால் அது ஒரு சாதாரண விமான வலுவூட்டல் அல்ல, அது ஒரு தந்திர திருப்பம். அது வான்போரில் இந்தியா எப்படி பதில் கொடுக்கும் என்பதை முழுவதும் மாற்றியமைக்கும். இந்தியாவின் ராணுவ அமைப்பு கடந்த 2 தசாப்தங்களாக ஒரு பெரிய சிக்கலில் சிக்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த சிக்கல் எடை குறைந்த விமானங்கள் அதிகம், ஆனால் ஆழமான தாக்குதலுக்கு பயன்படுத்தப்படும் கனரக விமானங்கள் குறைவு. Su-30 MKI அந்த இடத்தை நிரப்பி வந்தாலும் அது நவீன படத்தில் இன்னமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடைவெளியில் Su-57 ஒரு புதிய உயரத்தை காட்ட முடியும். இந்த விமானத்தின் எடை ஒரு சாதாரண எண் அல்ல. அதன் வடிவமைப்பை அதை அதிக தூரம் பறக்கும் ஒரு தாக்குதல் மிருகமாக மாற்றுகிறது. அதற்குள் உள்ள ஆயுத சுமை திறன் ஒரு மாறாத முன்னிலை. 4 தொடக்கம் 16 பெரிய ஆயுதங்களை எடுத்து செல்லும் திறன், அதே நேரத்தில் ரேடார் தடயத்தை குறைக்கும் வடிவமைப்பு. இந்த இரண்டு அம்சங்களை ஒன்றாக கொண்டிருக்கும் விமானமே இந்தியாவுக்கு இன்று தேவை.
என்ன காரணம்? சீனாவின் J-20 விமானத்தின் நோக்கம் ஸ்டெல்த். ஆனால் அது கனரக ஆயுதங்களை எடுத்துச் செல்லும் அளவுக்கு வடிவமைக்கப்படவில்லை. அதன் தந்திரம் மூன்று விஷயங்களில் மட்டும்: ஊடுருவல், துல்லியம், விரைவான பின்வாங்குதல். இந்தியாவின் எதிர்கால சண்டை அத்தனை எளிமையானது இல்லை. இந்தியாவுக்கு பிடிப்பது ஒரு வேறு தந்திரம். இந்தியாவின் தந்திரம் தொலைவில் தாக்கும் திறன் பிளஸ் தொடர்ச்சியான விமானப்படை முன்னிலை. இந்த இரண்டையும் ஒன்றாக சேர்த்துக் கொண்டிருக்க Su-57 மட்டுமே தயாராக இருக்கின்றது. இந்த விமானத்தின் முக்கிய அம்சம் ஒன்று உள்ளது. அது ரஷ்யா உருவாக்கிய முன்னோடி மின்னியல் போர் அமைப்புகள். இந்த அமைப்புகள் எதிரியின் ராடார் கண்ணுக்கு தெரியாத கோணங்களில் விமானத்தை நகர்த்த முடியும். மின்னியல் கதிர்களை சிதறடிக்கும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ள தொழில்நுட்பம் Su-57 தங்கள் ரேடாரில் பாதி நிழல் போல் காட்டுகின்றது. இது ஸ்டெல்த் மட்டுமல்ல, இது செயற்கை நிழல் உருவாக்கும் தொழில்நுட்பம். இந்த செயற்கை நிழல் தொழில்நுட்பம் எதிரியின் விமானப்படை கண்காணிப்பை திருப்பிவிடும் திறன் உடையது. இந்தியா சீனாவின் நீள ரேஞ்ச் ரேடார் அமைப்புகளை எப்படி தகர்க்க முடியும் என்பதை பற்றி பல ஆண்டுகளாகவே ஆய்வு செய்து வருகிறது. Su-57 அந்த இடத்தில் சரியான பதிலாக அமைகின்றது. மறுபக்கத்தில் இந்திய விமானப்படை தளங்களில் ஒரு மாற்றம் நடைபெறுகின்றது. வடக்கில் திபெத் மேடுகளின் மேல் சீனாவின் புதிய அமைப்புகள் திறக்கப்பட்டுள்ளன. J-20 விமானங்கள் அங்கிருந்து எழுந்து இந்திய எல்லைக்கு நுழைய ஒரு நிமிடம் கூட ஆகாது. இந்த வேகம் இந்தியாவுக்கு ஒரு புதிய அழுத்தத்தினை உருவாக்குகின்றது. இந்திய விமானப்படைக்கு எதிரி வரும் பாதையை எப்படி முன்கூட்டியே முடக்குவது என்ற கேள்வி கடுமையாகவே எழுகின்றது. Su-57 இந்த கேள்விக்கு ஒரு தனித்துவமான பதிலை வைத்திருக்கின்றது. அந்த பதில் முன்கூட்டியே ஆழ தாக்குதல். Su-57 தூரத்தில் இருக்கும் எதிரி ராடார் மையங்களை தாக்கி எதிரியின் கண்களை இருளாக்க முடியும். இந்த தந்திரம் இந்தியாவின் முழு பாதுகாப்பு அமைப்பை மாற்றும் திறனுடையது. இப்போது இந்த விவாதத்தில் மிக முக்கியமான ஒன்றை தொட வேண்டும். ரஷ்யாவின் கின்சால். இது ஒரு ஏவுகணை மட்டுமல்ல, இது ஒரு தந்திரம். இந்த ஹைப்பர்சோனிக் ஆயுதத்தின் வேகம் M10. இந்த வேகத்தில் பறக்கும் ஒரு ஆயுதத்தை தடுக்க சீனா மற்றும் பாகிஸ்தானிடம் வான் பாதுகாப்பு சாதனம் ஏதும் இல்லை. இந்தியாவுக்கு கின்சால் Su-57 மூலம் கிடைத்தால் இந்திய விமானப்படைக்கு ஒரு புதிய ஆழ தாக்குதல் தந்திரம் உருவாகும். இது இந்தியா சீனா உறவின் முழு விமானப்படை சமன்பாட்டையும் மாற்றும். ஏனெனில் சீனாவின் வடக்கு ராணுவ தளங்கள் திடீரென்று Su-57 plus Kinzhal கூட்டணியால் ஆபத்தில் மாட்டிக்கொள்ளும். சீனா எதிர்பார்க்காத நிலை இது. ரஷ்யா முழு தொழில்நுட்ப பரிமாற்றத்தை வழங்க தயாராக இருக்கின்றது. இந்தியாவுக்கு உற்பத்தி செய்யும் திறன் ஏற்கனவே உள்ளது. இந்தியாவின் ரஷ்ய தொடர்பு எப்போதும் வலுவாக இருந்தது. பிரம்மோஸ், S-400 இந்த நெருக்கத்தை குறைக்க அமெரிக்கா முயன்றது. ஆனால் இந்தியா அதே நேரத்தில் ஒரு புதிய மனநிலையை காட்டியது. நாங்கள் யாரிடம் வேண்டுமானாலும் வாங்குவோம், நாங்கள் யாரிடமும் முழுவதுமாக சார்ந்திருக்க மாட்டோம். இந்த நிலையில் Su-57 விவாதம் ஒரு தனித்துவமான அரசியல் வாசகமாக மாறுகின்றது. இந்த விவாதம் இந்தியா ரஷ்யா உறவின் அளவை காட்டுகின்றது. இந்த விவாதம் அமெரிக்காவை புறக்கணிக்கின்றது. இந்த விவாதம் சீனாவுக்கு ஒரு தந்திர செய்தியை அனுப்புகின்றது.
அந்த செய்தி, நாங்கள் ஸ்டெல்த்தை மட்டும் பெறப்போவதில்லை, அத்துடன் ஆழ தாக்குதல்களுக்கான திறனை பெறப்போகின்றோம். இது ஒரு மிகப்பெரிய தந்திர மாற்றம். இந்த மாற்றத்தை புரிந்து கொள்ள இன்னும் ஒரு அம்சத்தை சொல்வது அவசியம். Su-57 ஒரு விமானம் மட்டுமல்ல, அது ஒரு விமானப்படை நெட்வொர்க். அது பிற விமானங்களுக்கும் தரவு பரிமாற்றம் செய்யும் கட்டளை தளம். அது Su-30 MKI, Rafale, தேஜஸ் ஆகிய விமானங்களுடன் ஒருங்கிணையும் திறன் கொண்டது. Su-57 வானில் இருக்கும் போது மற்ற அனைத்து இந்திய விமானங்களும் ஒரு நிழல் காவலன் போல செயற்படும். இந்த ஒருங்கிணைப்பை இந்திய விமானப்படைக்கு புதிய பாதுகாப்பு அடுக்குகளை உருவாக்கும். Su-57 இந்தியாவுக்குள் சென்றால் தந்திரமாக இந்தியா ஒரு நிலைகளில் வலிமை பெறும். ஒன்று, எதிரி விமானப்படையின் கண்களை முதலில் தாக்கும் திறன். மற்றொன்று, ஆழமான பகுதிகளில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன். இந்த இரண்டு திறன்களும் சீனா மற்றும் பாகிஸ்தான் கூட்டணிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே மாறும். Su-57 இந்தியாவுக்கு கிடைத்தால் அது ஒரு சாதாரண விமான வலுவூட்டல் அல்ல, அது ஒரு தந்திர திருப்பம். அது வான்போரில் இந்தியா எப்படி பதில் கொடுக்கும் என்பதை முழுவதும் மாற்றியமைக்கும்.